வணக்கம். என்னுடைய தோழி என்ன பார்க்க வந்தாங்க. நான் ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்கும்போது அவங்க கவனம் வந்து வேற மாதிரி இருந்துச்சு. நான் பேசுறதே அவங்களால கவனிக்க முடியல. ஏதோ ஒரு சோகத்திலேயே இருந்தாங்க. நீ ஏன் இப்படி இருக்க? சந்தோஷமா இருக்க வேண்டியதானே, ஏன் இந்த மாதிரி சோகமா இருக்க அப்படின்னு சொன்ன உடனே, எங்க சந்தோஷமா இருக்கிறது, தினம் தினம் தான் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு என்ன ப்ராப்ளம் வந்தது அப்படின்னு கேட்டேன். வேலை செய்யற இடத்துல என்னுடைய சூப்பர்வைசர் வந்து என்ன திட்டினாங்க. நான் செஞ்ச வேலையில ஏதோ ஒரு தவறு இருந்தது, அதை வந்து திருத்தி பண்ணி கொண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால எனக்கு அது வந்து மனசை உறுத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை உபயோகிச்சாங்க, அது எனக்கு மன வருத்தத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப நான் கேட்டேன் அவங்கள, இதுவே வந்து நீங்க உங்க வீட்டுல வேலை செய்யறவங்க ஏதாவது தவறு செஞ்சா அவங்கள கடிஞ்சுக்க மாட்டீங்களா? இதே மாதிரிதான் நம்ம வேலை செய்யற இடத்துலயும் நம்மள வந்து கொஞ்சம் கோச்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அங்க வேலை செய்யற இடத்துல பாதிப்பு ஏற்படுத்துறது தான் அவங்களோட மனசுல இருக்குமே தவிர உங்களை காயப்படுத்தணுங்கிறது அவங்களோட இன்டென்ஷனா இருக்காது. அது தவிர நம்ம தவறு செஞ்சிட்டோங்கிறத நீங்க உணர்ந்துட்டீங்க இல்லையா? அப்புறம் அவங்க திட்டினாங்கன்னு ஏன் நினைக்கிறீங்க? அதை கரெக்ட் பண்ணாங்க அப்படின்னு பாசிட்டிவா எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னு, நீங்க என்னதான் சொல்லுங்க, தினம் தினம் ஏதோ ஒண்ணு வந்துகிட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நீங்க காலம்பரில இருந்து எழுந்து இவ்வளவு நேரம் என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கீங்களே, இதுல ஒரு ரெண்டு விஷயம் ஏதான ஒரு சந்தோஷம் கொடுக்குற விஷயம் ஏதாவது நடந்துச்சா அப்படின்னா, ஆமா, காலம்பரை என்னோட பொண்ணு வந்து ஸ்கூல்ல நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் என்கிட்ட வந்து அந்த மெடலை கொண்டு வந்து காலம்பரை போய் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு ஈவினிங் கொண்டு வந்து காமிச்சா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து வீட்டுல வந்து வேற யாரோ வந்து நல்ல விஷயங்கள் பேசினாங்க, என்னோட அஹ் அம்மா வந்தாங்க வீட்டுக்கு, அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னு சொன்ன உடனே நான் சொன்னேன், அப்போ ஒரு நாள்லயே ஒரு ரெண்டு நல்ல விஷயம் நடந்திருக்கு, ஒரு மனம் வருந்தக்கூடிய ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆனா நீங்க ஏன் வருந்தக்கூடிய விஷயத்தையே நினைச்சிட்டு இருக்கீங்க, அந்த நல்ல விஷயங்களையும் நினைச்சுக்கலாம் இல்ல அப்படின்னு சொன்ன உடனே அப்பதான் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஆமா இல்ல, அதை கூட நான் நினைச்சு சந்தோஷப்பட்டிருக்கலாம். ஆனா மனசு வந்து ஆஹ் யாராவது நம்மள ஏதாவது திட்டினாங்கன்னா அதையே நோக்கி பா போறது அப்படின்னு சொன்ன உடனே நான் அதான் சொன்னேன், அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல உங்களோட மனசை வந்து டைவர்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயம் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச மனிதர்களோட பேசுங்க. இன்னொன்னு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா, என்ன பாராட்டுறவங்க, என்ன விரும்பி என்கிட்ட வந்து பேசுறவங்க இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பீப்புளோட நான் போய் அதிகமா பேச ஆரம்பிப்பேன். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட மனதளவுலயே நமக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும். நம்மள வந்து ரொம்ப ஒரு இன்ஃபீரியரா ஃபீல் பண்ணாம, தாழ்வு மனப்பான்மையோட இல்லாம நல்ல ஒரு தன்னம்பிக்கையோட இருக்கிறதுக்கு அது ரொம்ப உதவும். சோ நம்மள மதிக்கிறவங்க இருப்பாங்க, நம்மள பாராட்டுறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களோட நீங்க எப்பெல்லாம் மன வருத்தத்தோட இருக்கீங்களோ அப்ப போய் அவங்களோட பேசுனீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஒரு ஊக்கம் கிடைக்கும், உந்துதல் கிடைக்கும், ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும், ஒரு சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்ப அவங்க ரொம்ப அது வந்து ரொம்ப விரும்பினாங்க. ஓ, நல்ல விஷயம் சொன்னீங்க, இனிமே நான் வந்து எப்பவுமே வாழ்க்கையில மகிழ்ச்சியா தான் இருக்க போறேன். சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் நடக்கதான் நடக்கும், ஆனா அதே நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்நாள் ஃபுல்லா நம்ம வந்து மன வருத்தத்தோடயே தான் இருக்க வேண்டி இருக்கும். அதனால அதெல்லாம் விட்டுட்டு நம்ம மேல தவறு இருந்தா அதை திருத்திக்கிட்டு அதுக்கு அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிட்டே இருக்கணுமே தவிர அதை பத்தி மட்டுமே நினைச்சிட்டு இருந்தா நம்மளோட வாழ்க்கையே நம்ம வாழவே முடியாது அப்படிங்கறத நல்லா நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னாங்க. நீங்களும் அதை புரிஞ்சிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சோ மகிழ்ச்சியா வாழறது வந்து நம்ம கையில தான் இருக்கு. நமக்கு என்ன பிடிக்குமோ, நம்மளை யார் பாராட்டுறாங்களோ, நமக்கு எது சந்தோஷம் கொடுக்குமோ அந்த செயலை செய்யறதன் மூலமா நம்ம மகிழ்ச்சிய ஈஸியா நம்ம வாழ்க்கைக்குள்ள கொண்டு வர முடியும். Stay blessed.